ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2180வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகம் பிரபந்தத்தை அனுபவித்து வருகிறோம். அதிலே மூன்றாவது தசகத்தின் முதல் பாசுரமான, அதாவது திருநெடுந்தாண்டகத்தின் 21ஆம் பாசுரத்திற்கு பராசர பட்டர், ஆச்சாரியர் பராசர பட்டர் அருளியிருக்கக்கூடிய விரிவான உரையின் சுருக்கத்தை இன்று நாம் அனுபவிக்கலாம். இந்த பாட்டினுடைய திரண்ட பொருள்: மைவண்ண நெருங்குஞ்சி குழல் பின் தாழ, மகரம் சேர் குழை இருபுறமும் இலங்கி ஆட, எய்வண்ண வெஞ்சிலையே துணையா வந்தார்கான். வந்தபோதிருந்த அமளி, வந்தபோதிருந்த ஆர்ப்பாட்டம் இப்படி இருந்தது. இயற்கையான திருமேனி அழகு, சிறப்பாக செய்யப்பெற்ற திரு ஆபரண அழகு, வில்லேந்தி வந்ததாலே காணப்பட்ட பிறரை காப்பதில் உள்ள துடிப்பு ஆகிய மூன்றும் சேர்ந்திருந்த பசுங்கூட்டு இவ்வாறு இருந்தது என்கிறாள் பரகால நாயகி தன் தோழியிடம். அல்லது அவருடைய நீர்மையையும் அழகையும் பார்த்த பின்பும் கைப்பற்றிய பொருளை கடலிலே நழுவ விடுவாரைப் போலே அவரை தேவர் என்று மேன்மையுடையவராக நினைத்து போகவிட்டேன் தோழி என்கிறாள் என்றும் கூறலாம். இந்த பாடலுக்கான பட்டர்படி வியாக்கியானம் ஏற்கனவே சொன்னது போல சுமார் 70 பக்கங்களுக்கு மேல் அமைந்திருக்கிறது. மிகவும் விரிவாக அமைந்த ஒரு அற்புதமான வியாக்கியானமாகும் அது. ஏகப்பட்ட பிரமாணங்கள், ஏகப்பட்ட விவரங்கள், தத்துவங்கள், தத்துவார்த்தங்கள் நிறைந்த ஒரு அற்புதமான வியாக்கியானம் இதுவாகும். ஆசையுடையவர்களும் ஆர்வமுடையவர்களும் அதனை பட்டர்படி வியாக்கியானத்தை தேடி படித்து இன்பமெய்தலாம். விரிவஞ்சி அதனை இங்கே முழுமையாக தர இயலவில்லை. ஆயினும் அடியேனால் முடிந்தவரை பட்டர்படி வியாக்கியானத்தை சுருக்கமாக தர முயல்கிறேன். பாசுரம்: மைவண்ண நறுங்குஞ்சி குழல் பின் தாழ, மகரம் சேர் குழை இரு பாடு இலங்கி ஆட, எய்வண்ண வெம்சிலையே துணையா இங்கே இருவராய் வந்தார் என் முன்னே நின்றார். கைவண்ணம் தாமரை காய் வாய் கமலம் போலும் கண்ணிணையும் அரவிந்தம் அடியுமகுதே. அவ்வண்ணத்து அவர் நிலைமை கண்டும் தோழி அவரை நாம் தேவர் என்று அஞ்சினோமே என்பதுதான் இன்றைய பாசுரம், இந்த 21ஆம் பாசுரம். இதற்கான பதபதார்த்தத்தை சென்ற பதிவிலே, இதற்கு முந்தைய பதிவிலே பார்த்து விட்கிறோம். தேவையானால் மீண்டும் அதனை பின் சென்று பார்த்து கொள்ளலாம்.
இனி ஆச்சாரியர் பட்டர், பராசர பட்டர் படி உரை விவரணத்தை பார்க்கலாம். மைவண்ண நறுங்குஞ்சி, குழலின் நிறமும் மணமும் வடிவின் நிறம் கார்வண்ணம் திருமேனி வெளிப்படும்படி குழலின் இருட்சி அமைந்திருக்கிறது. பேரொளி வடிவான திருமேனியிலிருந்தும் கிளம்பியதொரு மை போலே இருக்கை தன் நிறத்தாலே தண்டகாரண்யத்தை மயில் கழுத்து சாயலாக்கியது என்று கூறுவார் வால்மீகி. கண்டவர் கண்களிலே அஞ்சனம் எழுதியது போல சியாமளமாயிருக்கை. மைவண்ண நறுங்குஞ்சி, நறுங்குஞ்சி இயல்பான தெய்வ மனமுடையது. தெய்வ வெறியே கமழும் நறுங்குஞ்சி என்று சுந்தரகாண்டத்திலே உருக்காட்டு படலத்திலே கம்பர் கூறியது போல திருமேனி குழல் இரண்டும் இருண்டவை. வேறுபாடு அறிய மனம் நெஞ்சில் சிரமமும் போகும்படி பரிமளம் இருக்கும் என்கிறார் பட்டர். திருவடி முதல் திருமுடி வரை அழகு. ஆயினும் திருக்குழலில் முதல் கண் ஈடுபட்டது ஏன்? ஊடல் காலத்தில் பெருமான் வணங்கிய போது நாயகியின் காலில் தடவப்பெற்ற செம்பஞ்சு குழம்பு பெருமானின் குழலில் பட்ட அடையாளம் இருப்பதன் காரணம் ஒன்று. தாமே சூடிக் கொடுத்த பூவின் பரிமளம் அழைத்து கொண்டதாகவும் ஆம். அதனால் திருக்குழலில் முதலில் ஈடுபடுகிறார் என்கிறார் பட்டர். குஞ்சி சுருண்டது, கோரை போல் தொங்காமல் பங்கி பங்கியாய் வளைந்திருக்கிறது. திரள் திரளாகவும் அலகலகாகவும் பிரித்து எண்ணலாம்படி சுருண்டிருக்கிறது. குழல் பின் தாழ பின்பிடரிலே அசைய பின்பக்கம் கண்டபடி எப்படி என்று கேள்வி எழுப்பி அதற்கு பதிலும் சொல்கிறார் பட்டர். பெருங்காற்று வெள்ளத்தை எதிர்நோக்க இயலாதவாறு போலே இவளுடைய அழகிய கடல் அலைகளை கண்டு, அழகின் அலைகளை கண்டு சௌந்தர்ய சாகர தரங்கம் என்கிறார் பட்டர். அதனை பார்க்க மாட்டாமையாலே எம்பெருமான் முகத்தை திருப்பினார். அச்சமயம் கண்டாள் என்க. வேட்டையாட வந்தவன் விலங்குகளை தேடுகையில் கண்டாள். அவன் வேட்டையாட வந்த காரணத்தை சொல்லிக் கொண்டுதானே வந்தான். அதனாலே அங்கிங்கு விலங்குகள் இருக்கிறதா என்று தேடினானாம். தேடும்போது அவனுடைய பின்புறம் இவள் கண்ணில் பட்டதாம். அப்போது கண்டாளாம் என்ற ஒரு கற்பனை சொல்லப்படுகிறது. இதுவரை எம்பெருமான் சக்கரவர்த்தி திருமகனுடைய அவயவ சோபை சொல்லப்பட்டது. இனி ஆபரண சோபை கூறப்படுகிறது. மகரம் சேர் குழை, குழை கற்றையுள் இருளால் காண்பவர் கண்கள் இருண்டு திருமுகம் தோன்றவில்லை. குழைக்கற்றை அவ்வளவு இருண்டு இருந்தது, கருமையாக இருந்தது. அதனாலே அந்த இருட்டினாலே காண்பவர்கள் கண்களும் இருண்டு விட்டது, திருமுகம் தோன்றவில்லை. அந்த அளவில் இரு சந்திரர் போல குழைகள் அமைந்திருந்தன, அது காட்டிற்று. சிறிய திருவடி பிராட்டியை தேடும் போது நிலவு உதவியது போல ஒளி வீசி உதவின. குழை மகரம். பொதுவாக இந்த காதில் போடக்கூடிய குழைகள் மயில், அன்னம் ஆகிய வடிவுகளில் செய்யப்பட்டிருக்கும். இங்கு மகர வடிவில் ஏன் செய்யப்பட்டிருக்கிறது என்றால், எம்பெருமான் காமனார் தாதை ஆதலின் மகனின் கொடியில் உள்ள மீன் வடிவு அது மகரமாக செய்து கொண்டாராம். பாற்கடலில் பள்ளி கொண்டவர், அக்கடலில் உள்ளது மீன், முதல் அவதாரமானதால் மச்ச வடிவு, அதனாலும் மகர குழை என்கிறார். ஒரு காது சீலை குதம்பை, சீலை தக்கை என்றும் சொல்வார்கள். ஒரு காது செந்நிறமேல் தோன்றிப்பூ காந்தள் என்பது போலவோ இல்லை. இருபாடு இலங்கி ஆட. இலங்கி குழை குழலுக்கு ஆபரணமா அல்லது குழல் குழைக்கு ஆபரணமோ என்று வியக்கும்படியாக இலங்கி ஆட ஆட காமனை விட்டு உடையவன் திருக்காதில் சேரப்பெற்ற மகிழ்ச்சியால் கூத்தாட ஆட ஆட இருவராய் வந்தார். கடல் அசைந்து வந்தது போலே இருமருங்கும் திருமகர குழைகள் அசைய வந்தார். ஆட என் முன்னே நின்றார். ஆச்சரியமான பொருளை கண்டால் முகத்தில் சில அசைவுகள் உண்டாக முன்பு பின்பை காட்டுவதாக எத்தனை ஆடல்கள் செய்தான் இவளுடைய பெண்மையை அழிக்க என்பாராம் நஞ்சீயர். பரகால நாயகியின் பெண்மையை அழிப்பதற்காக அவன் செய்த அந்த அசைவுகள் அவை ஆட என் முன்னே நின்றார் என்று பரகால நாயகி சொல்லும்படியாக இருக்கிறது. உடன் வந்தவர் யாரேனும் உண்டோ என்று தோழி கேட்க, எய்வண்ண வெஞ்சிலையே துணையா, கை வில் துணையாக, கைவில் மட்டுமே துணையாக வந்தார். எய்கையே சுவாபமான வில், அம்புகளை பொழிவதே அதனுடைய சுவாபம், அப்படிப்பட்ட வில் எய் வண்ண வெஞ்சிலையே. சார்ங்கம் உதைத்த சரமழை என்று ஆண்டாள் நாச்சியார் சொன்னது போல வில்லிருத்த மெல்லியலில் தோள் தோய்ந்தவராகையாலே முன் நம்மை சேர்த்த வில் என்று நன்றியுடன் அதனை துணை கொண்டு வந்தார். யாரேனும் இங்கு வந்தது என் என்று கேட்டால், ஏன் இங்கு வந்தீர்கள் என்று கேட்டால், வேட்டையாட வந்தோம் என மறுமொழி சொல்லும்படியாக வில்லுடன் வந்தார். வெஞ்சிலை புருஷோத்தமனுக்கு அல்லது எடுக்க இயலாதது அந்த வெஞ்சிலை. பரசுராமன் உட்பட வில் வாங்கிய அளவில் புருஷோத்தமத்துவம் போய் பழைய முனிவர் மகனாய் சோகித்து நின்றார். இது பரசுராமருடைய கதை. பரசுராமர் ராமன் திருமணம் முடிந்து சீதையுடனும் அந்த வில்லுடனும் அயோத்தியை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது பரசுராமன் வந்து வழிமறித்தார் அல்லவா? வழிமறிக்கும் போது என்ன பெரிய நீ, என்னுடன் சண்டைக்கு வா என்று கேட்டார். அப்போது அந்த வில்லை வாங்கினார் புருஷோத்தமன், பரசுராமன். வாங்கியவுடன் அவனுடைய மேன்மைத்தன்மை, பரத்துவம், புருஷோத்தமத்துவம் போய் அவர் பழையபடி சாதாரண ஜமதக்னி முனிவராய், முனிவரின் மகனாய் ஆகிவிட்டார். அவருடைய சக்தியெல்லாம் இவருக்கு எம்பெருமான் ராமபிரானுக்கு வந்துவிட்டது என்பது வரலாறு. அதனாலே அந்த கல் வில்லில் கைப்பட்டவுடன் அவருடைய புருஷோத்தமத்துவம் சென்று விட்டது என்பதை குறிப்பிடுகிறார் பட்டர். வில்லை கண்ட அளவிலே எதிரிகள் கடல் குழம்புவர். வெஞ்சிலை வீரபத்தினி அகப்படுவது வீரத்திலேயே. கரன் தூஷன் முதலிய ராட்சசரை வேட்டையாடின பெருமாளை ஆலிங்கனம் செய்து பிராட்டி மகிழ்ந்தாள் அல்லவா, அப்போது அந்த வீரபத்தினியானாள் அல்லவா சீதா பிராட்டி, அதைத்தான் குறிப்பிடுகிறார். சிலையே துணையா போகத்துக்கு வருபவர் ஊரை திரட்டி கொண்டு வராமல் வில்லே துணையாக குறியுடைமையோடு வந்தார் என்கிறார் பட்டர். இங்கே வந்தார். திருவாலி திருநகரிக்கு 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருமணங்கொல்லை அரச மரத்தடி. திருவாலி திருநகரிக்கு 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருமணங்கொல்லை அரச மரத்தடி. இங்குதான் திருமங்கை மன்னர் எம்பெருமானிடம் வழிப்பறி செய்து அஷ்டாட்சர மந்திரத்தை உபதேசமாக பெற்றார். பறி கொடுப்பவர் தெய்வத்துக்கு அரசு, பறிகொண்டவர் ஆலிநாட்டரசு. இடம் மரங்களுக்கு அரசு இருக்கும் இடம் அரச மரம். நான் நிதி கண்டெடுத்த இடம் இதுதான் என்கிறாள் பரகால நாயகி. பிரிந்த பின்னும் மோந்து கிடக்கலாம் என இலச்சனை பட நடந்த அடிச்சுவடு இருந்தபடி. இது ஒரு பரமபதம் அன்று, திருப்பாற்கடல் அன்று, அயோத்தியா மதுரைகள் அல்ல, கோயில் திருமலைகள் அல்ல, பெருமாளும் பிராட்டியும் கூடியிருந்த திருச்சித்திரகுடம் போலே இவ்விடம் பண்ணின பேருகான். ஏனென்றால் இங்குதான் எம்பெருமானிடம் சேர்ந்தார் திருமங்கையாழ்வார், திருமங்கை மன்னன், பரகால நாயகி. அதனால் இந்த இடம் இந்த திருமணங்கொல்லை பண்ணின பேரு கான் என்கிறார் பட்டர். இருவராய் வந்தார், சிலையே துணை என்று சொல்லி பின் இருவர் எனல் என்று பொருந்துமா? இளைய பெருமாள் எம்பெருமானுக்கு, சக்கரவர்த்தி திருமகனுக்கு வலக்கை போன்றவர். கலவிக்கு வருபவர் படுக்கையோடு வருதல் பொருத்தம்தானே. இளைய பெருமாள் ஆதிசேஷன் அவதாரம் தானே, ஆதிசேஷன் எம்பெருமானுக்கு படுக்கை தானே. அதனாலே பரகால நாயகியோடு கலக்க வருபவர் படுக்கையோடு வருதல் பொருத்தம்தானே என்கிறார் பட்டர்.
இளைய பெருமாளுக்கு பலம் ராமானுஜ விருத்தி, ராம அனுவிருத்தி என்பது ஸ்ரீவைஷ்ணவ பூஷணம். மற்றும் தெய்வத்தன்மையும் மானிடத்தன்மையும் கலந்து வந்தார். அவயவ சோபையோடும் ஆபரண சோபையோடும் வந்தார். வீரம் சிருங்காரம் இரண்டும் தோன்ற வந்தார். நர நாராயணர் போலே வந்தார், இருவராய் வந்தார் என்பதற்கு இவ்வளவு விளக்கங்களும் கொடுத்திருக்கிறார் பட்டர். இவற்றையெல்லாம் விரிவாக விளக்கியிருக்கிறார். நான் சுருக்கமாக நாம் இங்கே அனுபவிக்கிறோம். வந்தார், அவர் இருந்த இடத்திற்கு நான் மடலெடுத்து செல்ல வேண்டும். ஆயினும் அவர் நாம் காண வந்தார், நம்மை காண வந்தார். வந்தார், என் முன்னே நின்றார். பரபரப்போடு வந்தவர் கடல் கண்டு தயங்கினார் போலே என்னை கண்டு தயங்கி நின்றார். வந்தார், என் முன்னே நின்றார். வந்தார், வந்து என்பது முற்றச்சம். வந்து செய்தது என்ன? வந்து நின்றார். மாச உபவாசிகளுக்கு பால் குழம்பு கொடுப்பார் போல காண வேண்டும் என்னும் ஆசை தீர அனுபவிக்க வந்து நின்றார். அழைப்பன் திருவேங்கடத்தானை காண என்று ஆசைப்பட்ட என் பெரு விருப்பம் தீருமளவு நின்றார். வந்து தன் அழகை காட்டி நின்றார். மானிட கண்ணுக்கு தோன்றாத தம்மை என் கண்ணுக்கு இலக்காக்கினார். அவர் என்னுள் கைகட்டி கொண்டு நின்றார். வந்தார், என் முன்னே நின்றார். இனி அவர் சௌந்தர்ய சாகரத்தில் அகப்பட்ட சுழிகள் அவையெல்லாம் என்ன? அவருடைய அழகு கடல், சாகரம் என்றால் கடல், அவர் சௌந்தரியம் என்றால் அழகு, அழகு கடலிலே இருக்கக்கூடிய சுழிகள், நான் அகப்பட்ட சுழிகள் என்று பரகால நாயகி சொல்கிறாள். கைவண்ணம் தாமரை, தாமரை உள்ளங்கை, இதழ் விரல்கள், தாது ரேகை, புற இதழ் புறங்கை, திருவடி முதல் திருமுடி ஈராக கூற வேண்டும். அதை விட்டு கை வாய் கண் அடி என்று கூறுவானேன் எனில் அதுதான் பரகால நாயகி அனுபவித்த அடைவு. தன்னை மணந்த கை, அழகை புகழ்ந்த வாய், மிகுதியை கண்ணால் சொன்னார். அக்கண் அழகுக்கு தோற்றுத்தான் திருவடியில் விழுந்தது. பின் செய்ததென்ன? போக பிச்சை என்று கைகுவித்தார். அப்போது வாய் கமலம் போலும். நான் பதில் கூறாததால் தூது செய் கண்களால் சில சேட்டைகள் செய்தார். கண் இணையும் அரவிந்தம். குறிப்பு காட்டியும் நாலடி நடந்தார். அடியும் அகுதே, நிலத்தாமரை மலர்ந்தது போலே இருந்தன என்று மிக விரிவாக பட்டர் இதனை வர்ணித்திருக்கிறார் பிரமாணங்களுடன். விவாக சமயமாதலால் ஆதலின் செம்மையுடைய திருக்கையால் தாழ் பற்றி அம்மி மிதிக்க என்று, அம்மி மிதிக்க கணா கண்டேன் என்று நான் ஆண்டாள் நாச்சியார் வாரணமாயிரம் பாசுரத்திலே சொல்வார் அல்லவா, அதுபோல என் காலை பற்றி சில அபிநயம் செய்தார்.
கைவண்ணம் தாமரையில் வாயில் நல்ல வேதம் ஓதும் வேதியர் வாய் கமலம் போலும். என்னை அடிமுதல் குழலளவும் பார்த்தார். கண் இணையும் அரவிந்தம் அக்னியை வலம் வர நடந்தார். அடியும் அகுதே. தாமரை உவம ஒரு உவமை அல்ல, எனினும் ஒரு உவமை சொன்னேன். அவனுக்கு எதுவும் உவமை ஆகாது. உவமை சொல்லி அவன் அழகை விவரிக்க இயலாது. தாமரை அதே போல தாமரை ஒரு உவமை அல்ல, ஆனாலும் ஒரு உவமை சொன்னேன் என்று பரகால நாயகி சொல்லுகிறாள். அது கேட்ட தோழி, நேரில் கண்டது போல உள்ளது நீ வர்ணித்தது என்று சொல்ல, அவர் வந்த வரவின் வீறுபாடு அவயவ பொலிவை நான் என்ன என்று சொல்வேன் என்கிறாள் பரகால நாயகி. அவ்வண்ணத்தவர், அப்படிப்பட்ட வடிவுடையவர் என்று இருகை தூக்கி சொல்லலாம் என்கிறார். வேறொன்றும் விரிவாக என்னால் சொல்ல முடியாது. அப்படிப்பட்டவர், அவ்வண்ணத்தவர், அப்படிப்பட்ட வடிவுடையவர், அவ்வளவுதான் என்னால் சொல்ல முடியும் என்று பரகால நாயகி தோழியிடம் சொல்கிறார். வேதங்களும் அவர் பெருமையை அறிய இழிந்தன. அறிந்தன வேத அரும் பொருள் நூல்கள், அறிந்தன கொள்கை அரும் பொருளாதல் என்று சொல்லிவிட்டன வேதங்களும். அவ்வண்ணத்தவர் நிலைமை, அப்படிப்பட்ட அவ்வண்ணம் என்றால் சௌலபியம், அடியார்க்கு அடிமை செய்தல், நிலைமை பிரிவு, அவை சௌசீல்யம், வாத்சல்யம், காருண்யம், சௌந்தர்யம். அவ்வண்ணத்தவர் நிலைமை கண்டும் மேற்கூறிய குணங்கள் கண்ணுக்கு புலனாகாது. பின் இங்கு கண்டும் என்று சொன்னது ஞானக்கண்ணால் கண்டும் என்பதாகும். அவற்றை கண்டும் அவர் நிலைமை மற்றொரு பொருள் என்னை பெற்று தரித்தல், பெறாவிடில் முடிதல் ஆகிய நிலைமை அவர் நிலைமை. என்னை பெற்றால் அவர் வாழ்வார், இல்லை என்றால் முடிவார். அவர் நிலைமை கண்டும் நெடுநாள் பல வகை சாதனங்களை மேற்கொண்டு காண வேண்டிய பொருள் சுலபமாக கண்ணுக்கு தோன்றவும் நழுவிவிட்டது. கண்டும் சாதாரணமாக யார் கண்ணுக்கும் எம்பெருமான் புலப்பட மாட்டான். அவனை அடைய வேண்டுமென்றால் பெரும் பெரும் சாதனைகள், தவங்கள் அனைத்தும் செய்தால்தான் அவன் கிடைப்பான். அப்படி நெடுநாள் பல வகை சாதனங்களை மேற்கொண்டும் கொண்டு காண வேண்டிய பொருள் சுலபமாக என் கண்ணுக்கு தோன்றிற்று, உடனே நழுவியும் விட்டது. காணாத போது அஞ்சக்காரணமாயிருக்க கண்டும் கலங்கினேன். தோழி, அஞ்சின எனக்கு புகலிடமாக உன்னையாகிலும் பெற்றேன் அல்லவா? எனக்கு அச்சம் இருக்கிறது. அப்போது நீ என்னுடன் இருக்கிறாய், புகலிடமாக இருக்கிறாய்.
இளமை விளையாட்டுக்கு துணையானாய். நாயகனை விரும்பிய அளவில் மனக்கருத்தை சொல்லவும் கிட்டுவிக்கவும் துணையானாய். துன்பம் வந்தபோது ஆற்றாமையை சொல்ல உசாத்துணையானாய். தோழிதானே செவிலி மகளே, சூழ்தலும் உசாத்துணை நிலையிற் பொலிமே என்னும் தொல்காப்பிய வரிகள். இலக்கண நூல், தமிழ் இலக்கண நூல் சொல்லும் தொல்காப்பிய வரிகள் பொருளதிகாரம் களவியலிலே இந்த நூற்பாக்கள் இங்கே நோக்கத்தக்கன. தமிழ் இலக்கண நூல் தொல்காப்பியம் சொல்வது என்ன? தோழி என்பவள் செவிலியின் மகள் ஒன்று, அல்லது சூழ்தலும் உசாத்துணை நிலையில் பொலிமே, யார் அவளுக்கு துணையாக அவளுடன் தலைவியுடன் இருக்கிறாரோ, துணையாக இருக்கிறாளோ அவள் தோழி என்கிறது தொல்காப்பியம். அவர் வாயில் நல்வேதம் ஓதும் வானவர் அவர், அவர் வடிவழகு வந்த வரவு நின்ற நிலை இவற்றை நீ காணப்பெற்றதில்லை தோழி என்று கூறுகிறார் பரகால நாயகி தோழியை பார்த்து. அவரை நம்மை பிரியாமல் நின்றவரை நாம் அவரை தவிர வேறு எண்ணம் செல்லாமையால் வந்த ஆற்றாமையுடைய நாம் சிறுமானிடவர் என்று எண்ணுகைக்கு கூட தகுதியற்றவரான நாம் செய்தது என்ன? தேவர் என்று அஞ்சினோமே. நம் காலில் விழுவார் ஒருவர் அல்லர், நாம் அவர் காலில் விழத்தக்கார் என்று கூசினோம். மனிதர்க்கு தேவர் போலே தேவர்க்கு தேவர் என்றும் அயர்வரும் அமரர்கள் அதிபதி என்றும் நித்திய சூரிகளுக்கு எட்டாத பரம்பொருள் என்றும் அஞ்சினோம். மண்ணிலே மயங்கி மனுஷராயிருக்கிறவரை நாம் தேவர் என்று பலியிட்டோம். வடிவழகையும் சீலத்தையும் கண்டும் அம்மான் ஆழிப்பிரான் அவன் எவ்விடத்தான் ஆனார் என்றார் போல் மயங்கி அஞ்சி இழந்தேனே என்கிறாள். அவனது இளமை கண்டு அஞ்சாது கலந்து பரிமாறுவதை விட்டு ஒன்றும் தேவும் உலகும் உயிரும் மற்றும் யாதுமில்லா அன்று நான்முகன் தன்னோடு தேவர் உலகோடு உயிர் படைத்த பெருமானன்றோ இவர். அவனது இனிமை கண்டு அஞ்சாமல் கலந்து பரிமாறுவதை விட்டுவிட்டு நாம் அஞ்சினோம். எப்படி? ஒன்றும் தேவும் உலகும் உயிரும் மற்றும் யாதும் இல்லாத அன்று நான்முகன் தன்னோடு தேவர் உலகோடு உயிர் படைத்த, ஒன்றும் இல்லாத சமயத்திலே பிரம்மாவிலிருந்து ஆரம்பித்து தேவர்கள் இந்த உலகில் உள்ள உயிர்கள் அனைத்தையும் படைத்த பெருமான் அல்லவா இவன். அந்த பரத்துவத்தை நினைத்து பாவியேன் இழந்து ஒளிந்தேனே என்கிறாள் பரகால நாயகி. நாம் தன்னோடு சுக துக்கங்களில் ஒத்தவரான தோழியையும் கூட்டிக் கொண்டு நாம் என்கிறாள் பரகால நாயகி. இவ்வாறு நாயக நாயகி பாவத்தில் திருமங்கை மன்னர் அருளி செய்த இந்த ஒரு ஒப்பற்ற நெடுந்தாண்டகத்தின் மிக விரிந்த பொருள்களை மிகவும் சுருக்கி இங்கே தரப்பட்டுள்ளது.
நாயக நாயகி பாவம் உடல் உணர்வை கடந்த நிலையில் அமைவது. ஜீவாத்மா பக்தி மேலீட்டால் கரை சேரத் துடிக்கிறது. அதற்கு பரமன் தன் அருட்கூடத்தில் இடமளிக்கிறான். அது உடல் இணைப்பல்ல, ஆன்மாக்களின் பிணைப்பாகும் என்று பட்டர் அருளி செய்திருக்க கூடிய உரையினுடைய ஒரு சுருக்கம். இந்த வியாக்கியானம் ஆச்சாரியர் பராசர பட்டரால் காலட்சேபத்தில் அருளி செய்யப்பட்டு பின்பு விரிவுபடுத்தப்பட்டு பரகால நல்லான் என்ற பெரியவாச்சான் பிள்ளை, ஆச்சாரியர் வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய சிஷ்யரான பரகால நல்லானால் ஏடுபடுத்தப்பட்டிருக்கும் என்று பெரியோர்கள் கூறுகின்றனர், வைணவ பெரியோர்கள் கூறுகின்றனர். இந்த அளவிலே இந்த பட்டர்படி வியாக்கியானத்தை நிறைவு செய்வோம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். மைவண்ண நறுங்குஞ்சி குழல்பின் தாழ மகரம் சேர் குழை இருபாடு இலங்கி ஆட எய்வண்ண வெம்சிலையே துணையா இங்கே இருவராய் வந்தார் என் முன்னே நின்றார். கைவண்ணம் தாமரை வாய் கமலம் போலும் கண் இணையும் அரவிந்தம் அடியும் அகுதே. அவ்வண்ண தவறிலைமை கண்டும் தோழி அவரை நாம் தேவர் என்று அஞ்சினோமே. மைவண்ண நறுங்குஞ்சி குழல் பின் தாழ மகரம் சேர் குழை இருபாடு இலங்கி ஆட எய்வண்ண வெம்சிலையே துணையா இங்கே இருவராய் வந்தார் என் முன்னே நின்றார். கைவண்ணம் தாமரை வாய் கமலம் போலும் கண்ணினையும் அரவிந்தம் அடியும் அகுதே. அவ்வண்ண தவறிலைமை கண்டும் தோழி அவரை நாம் தேவர் என்று அஞ்சினோமே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். இதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். எம்பெருமான் நாராயணன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ரங்கநாத முந்திரி, ஸ்ரீ ரங்கநாயக பிரியன், ஸ்ரீ ரங்கராஜ பகவத் சுவாமி பரகால பட்டர் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யும் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.